மோகன், இந்த வண்டியில் என்ன பிரச்சனை?
சொல்லுங்கள். இந்த வண்டியில் வந்து கல் காட்டில் ஓட்டியிருப்பாங்களாட்டுக்குங்கண்ணா.
ஆ
அதனால் வந்து பார்த்திங்கன்னா கீர் வீல்லாம் கட் ஆகிடுச்சு.
ம்
சடனாக வந்து கல்லில் அடித்து வண்டி இது பண்ணாமல் திரும்ப அதிலே அடித்து ஓட்டுனால வந்து பார்த்திங்கன்னா டைமிங் ஷாப்லாம் கட் ஆகிடுச்சு.
ஆ ஓ
கேம் ஷாப்டும் கிராங்க் ஷாப்டும் கனெக்ட் பண்ணுற பல்லுலாம் தெரிச்சிருச்சு.
ஓகே
அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்ஜின் கழட்டி ரெடி பண்ணி லேத்துலாம் கூட ரெடி பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ வண்டியில் மாட்டி ஸ்டார்ட் பண்ணி ஓட்ட போகிறோம்.
ஓகே. ம் இப்போ எப்படி நம்ம ஸ்பாட்லேயே சர்வீஸ் கொடுக்கறது விவசாயிங்க என்ன நினைக்கிறாங்க?
அதாவது இந்த ஃபீல்டில் இருக்கவங்க எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா கழட்டி எடுத்துகிட்டு வந்து தான் ரெடி பண்ண சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம்
நாம் ஒரு ஆள் மட்டும் தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாட்லேயே போய் கஸ்டமருங்களுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
ம்
அதனால் கஸ்டமருக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரே நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாட்லேயே போய் வண்டியை ரெடி பண்ணி கொடுத்துட்றோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா டிலே ஆகாமல் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் விவசாயிகளும் கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் டைம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக ஜெனரல் சர்வீஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஹவரில் ரெடி ஆகிடும். கியர் பாக்ஸ் ஒர்க்கும் இன்ஜின் ஒர்க் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒன் டேலேயே ரெடி ஆகிடும். சப்போஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய ஒர்க்காக இருந்தால் டூ டேஸில் ரெடி ஆகிடும் சார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏ ஸ்கொயரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க சார். எல்லாத்துக்கும் சர்வீஸ் தேவைப்படுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், வந்து நாங்கள் சிறப்பாக செஞ்சு கொடுத்துட்றோம்.
மோகன், இப்போ இந்த வண்டி எப்படிலாம் ஓட்டக்கூடாதுன்னு நீ சொல்கிற?
ம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறையா விவசாய நண்பர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா மிகப்பெரிய தப்பு வந்து பார்த்திங்கன்னா கல்லுக்காட்டில் வந்து பார்த்திங்கன்னா வண்டியை ஓட்டுறது ஓட்டுறாங்க. அது என்ன எதனால் கல்லுக்காட்டில் ஓட்டக்கூடாதுன்னு சொல்கிறதுனா, இது வந்து பார்த்திங்கன்னா நேராக வந்து பார்த்திங்கன்னா கியர் ஷாஃப்ட் வந்து பார்த்திங்கன்னா கீழே கலப்பில் கலெக்ட் ஆகிருக்கு ஓடிட்டு இருக்குது. இது இன்ஜின் வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி அறநூறு ஆர்பிஎம்மில் வந்து இன்ஜின் ரன் ஆகிட்டு இருக்கும். இந்த கல்லில் தட்டி நிற்கும் போது பார்த்திங்கன்னா சடனாக வண்டி ஸ்டாப் ஆகிடும். அப்போ என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா கலப்பையிலேருந்து டேரெக்டாக வந்து கலப்பை அடித்து நிற்கிறனால கிராங்க் ஷாஃப்ட்டு டைமிங் மா மாறி வால்வு பெண்ட் ஆகிறதுக்கு இல்லை உள்ள கீர் வீல்லாம் கட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நண்பர்கள் விவசாய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா வண்டியை வந்து பார்த்திங்கன்னா நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட் கொடுக்காம ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. அதனாலேயே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் இன்ஜின் நமக்கு பழுதடைகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்கிறது. வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஹவருக்கு ஒரு டைம் ரெஸ்ட்டு கொடுக்கணும். ஒரு கால் மணி நேரம் ரெஸ்ட்டு கொடுத்துட்டு ஓட்டினா வண்டி வந்து ஹீட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் குறைஞ்சி இன்ஜினில் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்கும்.
ம்.
பவர் வீடர் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் வண்டியாக இருந்தாலும் சரி, டீசல் இன்ஜினாலும் சரிங்கண்ணா. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஒன் ஹவருக்கு ஒரு கால் மணி நேரம் ரெஸ்ட் கொடுத்து ஓட்டினா இன்ஜின் நல்லாயிருக்கும், ஹீட் ஆகாமல் கரெக்டாக ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
ஏன்னா அது ஃபுல் ஆர்பிஎம்மில் இன்ஜின் ஓடிட்டுருக்கு, சீக்கிரம் ஹீட் ஆகும்.
ம்.
உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா டூ வீலர் இன்ஜின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு மணி நேரம் ஓட்டுறேன்னு வைங்க, ஹை ஸ்பீடில் போகும்போது எவ்வளோ இந்த அளவுக்கு நமக்கு ஹீட் ஆகுதோ அதோட வந்து பார்த்திங்கன்னா டபுள் மடங்குல ஹீட் ஆகும் நம்ம வண்டி.
ம்.
அதனால் சீக்கிரம் இன்ஜின் பழுதடைய நிறைய வாய்ப்புகள் அதிகமாக உண்டு.
ஆமாம், கண்டிப்பாக. அது நானும் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதாவது ஃபுல் ஸ்பீடில் ஒரு முழு ஸ்பீடையும் வச்சு விட்டு ஒரு மணி நேரம் தொடர்ந்து ஓட்டுற ஆட்கள் நிறையா இருக்காங்க. அவங்க அந்த மாதிரி ஓட்டக்குள்ளே ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம், என்கிட்ட ஒரு கஸ்டமர் ஆறு மணி நேரம் நான் நிறுத்தாமல் ஓட்டினேங்கிறாரு.
ஆமாம்.
முழு ஸ்பீடையும் வச்சு ஆறு மணி நேரம் ஒரு வண்டியை ஓட்டுனா அந்த இன்ஜின் எந்த அளவுக்கு தாங்குங்கிறது அவருக்கு தெரியலை.
ம்
இப்போ நீ ஆஸ் அ ஒரு டெக்னீஷியனாக நீயே சொல்லு, அந்த மாதிரி ஓட்டுனா கண்டிப்பாக இன்ஜின் பழுதடையுங்கிறது நீ சொல்லிட்ட.
ம்
இருந்தாலும் ஒரு ஆணித்தனமாக நீயே சொல்லு, எது இப்படி ஓட்டக்கூடாதுங்கிறத நீ சொல்லி புரிய வை.
அதாவது நம்ம விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் சொல்ல வேண்டியது என்னன்னா, இன்ஜின் எந்த வண்டியாக இருந்தாலும் சரிங்க சார், ஒரு ஒன் ஹவருக்கு ஒரு கால் மணி நேரம் ரெஸ்ட் கொடுத்து ஓட்டினா இன்ஜினுக்கும் ஹீட்டு குறையும், நமக்கும் ஒரு ரெஸ்ட்டு கிடைக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இன்ஜினில் சீக்கிரம் அந்த அளவுக்கு பழுது அடையாது. ஓவர் ஹீட் ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா வால்வு ஜாம் ஆகி நமக்கு ப்ராப்ளம் வர ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட்டு எந்த அளவுக்கு கொடுத்து நம்ம ஓட்டுறோமோ அந்த அளவுக்கு இன்ஜின் நல்லாயிருக்கும். இந்த பவர் வீடரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா டீசல் இன்ஜின்லாம் வந்து பார்த்திங்கன்னா செலவே நமக்கு வைக்காது. செலவு எதனால் வைக்கிறதுனா ஹீட் ஆகி வால்வு பெண்ட் ஆச்சுன்னா ஒரு செலவு ஒன்று வரும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கல் காட்டில் விட்டு ஓட்டினீங்கன்னா உங்களுக்கு செலவு வரும். மற்றபடி இந்த டீசல் இன்ஜினை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம விவசாய நண்பர்கள் தெரிஞ்சுக்கிட்டு இந்த வண்டி பயன்படுத்துறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகவும் அருமையாக இருக்கும் இந்த டீசல் இன்ஜின்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மோகன் உங்களுக்கு புரிகிற மாதிரி நல்லா சொன்னார். இப்போ என்னென்னா உங்களுக்கு மேக்ஸிமம் பவர் வீடர்னால் எப்போவுமே நீங்கள் ஒரு ஒன் ஹவருக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்ட்டு கொடுங்க. ரெஸ்ட்டு கொடுக்காம என்றைக்குமே ஒரு வண்டியை ஓட்டாதீங்க. அப்படி ஓட்டுனா செலவு நமக்கு தான், வண்டி நமக்கான பதம் பார்த்து விட்டுரும். அதனால் என்றைக்கும் நீங்கள் ஒரு பயத்தோடு ஓட்டுங்க. ரொம்ப பிடிச்ச அதுவும் வண்டி தானே, ஏன்னா அது டிராக்டர் கிடையாது. டிராக்டர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய இன்ஜின், அதுக்கே ரெஸ்ட்டு கொடுப்பாங்க. இது எவ்வளோ பெரிய சின்னோண்டு இன்ஜின், இந்த இன்ஜினுக்கு போய் நீங்கள் ஆறு மணி நேரம் நிறுத்தாமல் ஓட்டுறதுலாம் ரொம்ப தப்பு. அப்படி ஓட்டக்குள்ள கண்டிப்பாக வாழ்வு பிரச்சனை இருக்கும். நம்ம மோகன் சொன்ன மாதிரி நாங்கள் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். மேலும் உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு இன்ஜினில் பிரச்சனை, இந்த மாதிரி வண்டியில் ஏதாவது பிரச்சனை, சேலம் மாவட்டத்தில் உங்களுக்கு ஏதாவது வண்டி இந்த மாதிரி எங்கேயாவது நிற்கிது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கீழே தெரிகிற இந்த நம்பருக்கு எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங் நாங்கள் ஸ்பாட்டில் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஸ்பாட்லேயே உங்களுக்கு பண்ணித்தரத்துக்கான முயற்சி நாங்கள் எடுப்போம். இது போன்ற சர்வீஸில் நாங்கள் நிறையா ஸ்பாட்டில் வந்து நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மோகன் சொன்ன மாதிரி கியர் பாக்ஸ் ஒர்க்காக இருந்தால் அதிகபட்சம் எங்களுக்கு ஒரு ஒன் ஹவரில் நாங்கள் ஸ்பாட்லேயே ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இன்ஜின் ஒர்க்காக இருந்தால் மட்டும் இன்ஜினோட என்ன பிரச்சனையோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பண்ணி கொடுப்போம். ஒரு சின்ன வேலையாக இருந்தால் அதிகபட்சம் நாங்கள் ஒரு நாள்லேயே முடிச்சு கொடுத்துருவோம். இல்லை கொஞ்சம் பெரிய வேலையாக ஆகிடுச்சுன்னா நாங்கள் கண்டிப்பாக ஒரு நாள் ரெண்டு நாளில் நாங்கள் ரெக்கவர் பண்ணி கொண்டு வந்து நாங்கள் ஃபிட் பண்ணி விட்டுருவோம். நன்றி, வணக்கம். இது A Square Power Weeders. நான் உங்கள் நண்பன்.